ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஊற வச்ச வெந்தயம் பூண்டு இதை வச்சு ஒரு அருமையான வீடியோ பார்க்க போகிறோங்க. நரம்பு எலும்பு சம்மந்தமான எல்லா பிரச்சனையும் போக்கக்கூடியதான் இந்த வெந்தயங்க. இந்த வெந்தயத்தில் பார்த்தீங்க அப்படின்னா அற்புதமான மருத்துவ பயன்களும் ஊட்டச்சத்துக்களும் இருக்குது. வெந்தயத்தில் பார்த்தீங்கன்னா calories, carbohydrate, sodium, potassium, vitamin C, vitamin B6, calcium, இரும்புச்சத்து, மெக்னீசியம் போன்ற நிறைய ஊட்டச்சத்துக்கள் வந்து இந்த வெந்தயத்தில் இருக்குதுங்க. வெந்தயத்தை நல்லா ஊற வச்சுக்கோங்க. முதல் நாள் நைட்டே வந்து ஊற வச்சுருங்க. காலையில் எழுந்ததும் வெறும் வயிற்றுல வந்து இந்த வெந்தயத்தை சாப்பிட்டீங்க அப்படின்னா, அந்த வெந்தயத்தை சாப்பிட்டு அந்த தண்ணியும் சேர்ந்தே குடிச்சிடணும். முதல் நாள் நைட்டே ஃபஸ்ட்டு வெந்தயத்தை அலசி அந்த தண்ணியை தூர ஊற்றிட்டு நல்ல தண்ணியில் வந்து வெந்தயத்தை வந்து ஊற வச்சுக்கோங்க. அந்த தண்ணியோடு சேர்த்து நீங்கள் குடிக்கணும். இதை தொடர்ந்து ஒரு 7 நாளைக்கு சாப்பிட்டீங்க அப்படின்னா உங்கள் உடம்புல அளவுக்கு அதிகமான உள்ள கெட்ட கொலஸ்ட்ராலை வந்து குறைச்சிருங்க. மாரடைப்பு ஏற்படாமல் தடுக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நரம்பு வலி, நரம்பு பலகீனம், உடல் பருமன் இந்த மாதிரி எல்லா பிரச்சனைகளையுமே வந்து தீர்க்கக்கூடியது தான் இந்த ஊற வச்ச வெந்தயங்க. இது வந்து போதுமான அளவு இதில் வந்து இரும்புச்சத்து இருக்குது. இது பார்த்தீங்கன்னா ரத்தத்தோட அளவை வந்து அதிகப்படுத்தும். இதில் கால்சியம் சத்து இருக்கிறதுனால இது நம்மளோட எலும்புகளை வந்து நல்லா பலப்படுத்துங்க. மூட்டு தேய்மானத்தை வந்து தடுக்கக்கூடியது. மூட்டு வலி, முதுகு வலி, இடுப்பு வலி, கைகால் குடைச்சல் இந்த மாதிரி இருக்கிறவங்க அந்த ஊற வச்ச வெந்தயத்தை வந்து தாராளமாக எடுத்துக்கிடலாங்க. இப்போல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா மூட்டு வலி, முதுகு வலி, இடுப்பு வலியெல்லாம் வந்து சாதாரணமாக எல்லாருக்குமே வருது. முன்னாடியெல்லாம் வந்து ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு மேலே தான் வரும். இப்போ வந்து சாதாரணமாக எல்லாருக்குமே வருது. ஸோ அந்த ஊற வச்ச வெந்தயத்தை சாப்பிட்றது ரொம்பவே நல்லதுங்க. எல்லாருமே வந்து சாப்பிடலாம். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா சர்க்கரை நோய் உள்ளவங்களுக்கு காலையில் வெறும் வயிற்றுல அந்த ஊற வச்சு வெந்தயத்தை சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா அதை சாப்பிட்டுட்டு அந்த தண்ணியும் சேர்த்தே குடிச்சிருங்க. ரொம்ப நல்லதுங்க. சர்க்கரை நோய் வந்து கட்டுப்பாட்டில் இருக்கும். இதில் வந்து ஃபைபர் சத்து இருக்கிறதுனால நரம்புகளில் படியக்கூடிய அடைப்புகளை வந்து சரி செய்யும். இதனால் நரம்பு சம்மந்தமான எந்த பிரச்சனையுமே உங்களுக்கு வராதுங்க. அடுத்தது வந்து பூண்டு எடுத்துக்கோங்க. இந்த பூண்டு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப மருத்துவ குணங்கள் கொண்டது. ஆனால் ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா இந்த பூண்டோட மணம் வந்து பிடிக்காது. இந்த பூண்டுமே வந்து நிறைய மருத்துவ குணங்கள் வந்து நிறைஞ்சதுங்க. இதில் கலோரிஸ், கார்போஹைட்ரேட், சோடியம், இரும்பு சத்து இந்த மாதிரி நிறைய சத்துக்கள் வந்து இதில் இருக்குது. டெய்லியும் வந்து ஒரு பூண்டு பல் சாப்பிட்றது, அதாவது ஒரு பூண்டு எடுத்துக்கிட்டு இந்த பூண்டு பற்களை வந்து இந்த தோலெல்லாம் உரிச்சிட்டு நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னா ரொம்ப நல்லதுங்க. வாயு தொல்லை இருக்காது, கெட்ட கொலஸ்ட்ராலை வந்து வெளியே தீரும், நரம்பு சம்மந்தமான எல்லா பிரச்சனைகளையும் வந்து தீர்த்துடுங்க. பூண்டை நல்லா சுட்டு சாப்பிட்டீங்க அப்படின்னா ரொம்ப நல்லது. அதாவது பூண்டு பிடிக்காதவங்களுமே வந்து பூண்டை வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. பூண்டை சுட்டு சாப்பிட்டீங்க அப்படின்னா அதனோட டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதனுடைய மனம் பிடிக்காதவங்களுக்கு கூட வந்து அது பிடிச்சிரும். இந்த பூண்டு பார்த்தீங்கன்னா சுட்டுட்டிங்க அப்படின்னா அதனுடைய ஸ்மெல் வந்து அதில் இருக்காது. அதை வந்து தேனில் கலந்து கூட நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னா ரொம்ப நல்லதுங்க.
கால்சியம் வந்து இதில் கால்சியம் இருக்கிறதுனால அந்த கால்சியம் பார்த்தீங்க அப்படின்னா உடம்புக்கு போதுமான அளவு கிடைக்கிறதுக்கு இது உதவியாக இருக்குதுங்க. அதே மாதிரி எலும்புகள் எல்லாத்தையுமே வந்து பலமாக்கும். இதில் எலும்பு தேய்மானம், எலும்பு சம்மந்தமான எந்த பிரச்சனையுமே வராதுங்க. மூட்டு வலியையும் போக்கக்கூடியது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கண் பார்வையும் வந்து மேம்படுத்தும். கொலஸ்ட்ரால் பிரச்சனைக்கு உடனே வந்து முடிவு கட்டக்கூடியதான் இந்த பூண்டுங்க. பூண்டை சாப்பிட்றது ரொம்பவே நல்லது. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா வெந்தயமே அப்படி தான். வெந்தயத்துலேயுமே வந்து அதிகப்படியான மருத்துவ குணங்கள் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். ஊற வச்சு வந்து யாருனாலும் சாப்பிட்லாம், நல்லதுங்க, உடம்புக்கு ரொம்பவே நல்லது. அதே மாதிரி தான் பூண்டுமே. ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.